ஆ ஆ ஓகே ஓகே. போயிடுங்க आराम से, ஸ்லோலி நிற்கலாம். ஒரு நிமிஷம், சொல்ல சொல்ல. லெஃப்ட் ஹேண்ட் வரும்போது இங்கே பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஸ்ட்ரெயிட்டாக இருக்க வண்டி, அப்போ கரெக்டாக இருக்கும் எப்போவுமே. அதே மாதிரி ரைட் ஹேண்டு ரைட்டில் பார்த்துட்டு பிரேக்லேயே கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டு ஸ்லோவாக கட் பண்ணுங்க. என்ன கட் பண்ணுங்கள், லைட்டாக பைக்கை பாருங்கள். ஃபுல்லாக கட் பண்ணுங்கள், கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது ரிலீஸ் பண்ணுங்கள், ரிலீஸ் பண்ணுங்கள். அந்த லெஃப்ட்டில் பாருங்கள் ரிலீஸ் பண்ணும்போது எப்போவுமே, சரிங்களா? இப்போ லைட்டாக லூஸ் பண்ணிட்டு இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடு, ஸ்ட்ரெயிட்டாக போய்டுங்க. அப்படி ஸ்ட்ரெயிட்டாக போய்டுங்க. கொஞ்சம் ரேஸ் பண்ணி போங்க. Maximum left hand turn பண்ணும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த வியூ இருக்குல்ல, அந்த வியூ கரெக்டாக பார்க்கணும். நீங்கள் அந்த வியூ கரெக்டாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நடக்கும், சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நேராக போயிடுங்க, கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுக்கோங்க. அந்த லெஃப்ட்டு கார் ஃபோக்கஸ் பண்ணி லெஃப்ட்டு சைடாக போங்க. அப்படி காரில் டச் ஆகாமல் அப்படி சைடாக போங்க. காரில் டச் ஆகக்கூடாது. அந்த பாயிண்ட்டு பாருங்கள், எண்டு பாயிண்ட்டு. டச் ஆகலைல்ல? ஓகே, ரைட்டில் எடுத்துருங்க இப்போ. ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. அதே மாதிரி ரைட்டில் ஒரு ரோடு வருதா, அந்த பைக் உள்ளே வருதா, அந்த பைக் எங்கே போகுது? ரைட்டில் போகுது. ஓகே, நீங்கள் இந்த லெஃப்ட் லைனே பார்த்துட்டு போங்க. லெஃப்டில் ஒருத்தர் வாக்கிங் நடக்கிறாருல்ல, அவரை டச் பண்ணுற மாதிரி போங்க. லைட்டாக லைட்டாக டச் பண்ணுற மாதிரி போங்க. ஃபுல்லாக டச் பண்ணக்கூடாது, பாடி டச் ஆகக்கூடாது. கரெக்டாக செக் பண்ணுங்கள், கரெக்டாக செக் பண்ணுங்கள். லெஃப்ட்டில் ஸ்லோவாக பிரேக்கில் செக் பண்ணுங்கள். அவர் பாடிலி டச் ஆகுதா? இல்லை, டச் ஆகலை. அப்போ மேக்ஸிமம் இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூ நல்லா கிடைக்கும். இந்த மிரர் அதுக்கு தான் சொல்கிறது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மிரர் பாருங்கள் அப்படிங்கிறது, சரிங்களா? நேராக ஸ்ட்ரெயிட்டாக போய்டுங்க. இதே எல்லோ லைனை ட்ராக் பண்ணி அப்படி போயிட்டே இருங்க. லெஃப்ட்லேயே போயிடுங்க. கொஞ்சம் ரேஸ் பண்ணி தேர்ட் கியர் போடுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க. தேர்டு கியர் ரிலீஸ் பண்ணுங்கள். ரெட் லைட் இருக்குது. ரெட் லைட்டு கீழே வந்து ஒருத்தர் வந்து பைக்கில் Wait பண்ணுறாரு இல்லையா? அப்போ அவர் பைக்கில் டச் பண்ணுற மாதிரி பக்கத்தில் போகணும். இப்போ நீங்கள் வந்து கீரை டவுன் பண்ணிக்கோங்க. பிரேக்கில் செகண்ட் கியரை டவுன் பண்ணிக்கோங்க, பிரேக்கில் லைட்டாக. அவர் டச் பண்ணுற மாதிரியே போங்க, கிட்ட போங்க, அப்படி டச் பண்ணுற மாதிரி போங்க. ஓகே, இப்போ டச் ஆகுதா? இல்லை, அவ்வளோதான். இந்த மாதிரி கெஸ்ஸிங் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிறணும் அப்பப்போ, சரிங்களா? இப்போ ஆட்டோவை டச் பண்ணுற மாதிரி போயிட்டு ஒரு ஹார்ன் அடிங்க. ஓகே, அப்படியே லெஃப்ட்லேயே போங்க.
அதே மாதிரி அந்த அம்மா நிற்கிறாங்களா, அந்த அம்மா பக்கத்தில் ஸ்லோவாக ஸ்லோவாக போங்க, அப்போ தான் தெரியும். இல்லைன்னா அம்மா பயப்படுவாங்க. டச் ஆகலை, அப்போ போகலாம், அவ்வளோதான். எப்போவுமே நெருக்கம் வர வர தான் நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த டச் ஆகுதா இல்லையாங்கிறது பார்க்கணும். சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக போய்டும். அங்கே லெஃப்டில் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள். இங்கே ஸ்டாப் பண்ணுங்கள், இங்கே ஸ்டாப்.